வணக்கம். உங்கள் பனையேறி. சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட மிக பழமை வாய்ந்த கோயில் வெள்ளைக்காரங்க ஆட்சியில் கட்டப்பட்டது. மூக்கையூரில் அமைந்துள்ளது புனித சந்தியாகப்பர் ஆலயம். கோவிலை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டு இருக்கும்.
இந்த தூணு மேல ஏறி வந்தேனா?
எந்த தூண் மேல?
இந்த தூணு மேல.
இது மேல எப்படி ஏறுவீங்க?
எல்லாம் அப்படிதான். எட்டு படிக்கும் நம்ம எட்டு ஏழு எட்டு படிக்கும் போது ஏறி இருப்பேன். ஏறி கயிறு வச்சேன். இந்த இந்த கயிறு அங்க வரைக்கும் வச்சேன்.
இதை பிடிச்சி இப்படி ஏறுனீரோ?
இப்ப கயிறை பிடிச்சி ஏறு. ஏ, கயிறை பிடிச்சி திண்டு பிடிச்சி மீச்சு வர.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கயிறு எங்கிட்டு தூக்கி போடுங்க.
ஏ மச்சான், போலாரு கயிறு எப்படி இருக்கியா?
எல்லா கலர் மாதிரி அதே மாதிரி தான் இருக்கு. ஏய், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. போடுங்க.
மச்சான், நீ கயிறு பிடிச்சிக்கிறேன், நான் தூக்குறேன்.
கீழே போடுறதுக்கா?
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
கொஞ்சம் லூசு விட்டு கைத்து போட விடுங்க. கீழே கீழே தள்ளி விட்டு கொன்றாதீங்க ஆட்களை.
ஏ மச்சான் தூக்கல வந்துட்டாளா மச்சான்?
கவனம். இல்ல இல்ல, மாமனா பிடிச்சிக்கிறோம்.
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களோ?
ஏய், நானும் மேலே ஏறிட்டேன்ப்பா.
போய் வேலையை பாருங்க.
இறங்கும்போது ஆதி எப்படி இறங்குவான்? நீ எங்கடா அங்க போய் முடிச்சா இருக்கா? ராஜு என்ன கூல் ட்ரிங்க்ஸ் தூக்கி போடுறா? Cool drinks video எடு. நில்லு நில்லு, குடிச்சுக்கிறேன்.
முடியும். பிடிச்சிங்க.
இல்ல இல்ல இல்ல, இப்ப கையில போடு, எங்க எரியுதா?
மிட்டாய் எப்படி? இந்த மிட்டாய் தான் இருக்கு.
அப்படியே போடு. ஐயா, முட்டாய் வராது போலடா.
இதை வந்து புதுப்பிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க மக்கள்.
சரி,
அதனால கொஞ்சம் பழுது பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கங்க வளர்ந்துருக்கிற செடி
ம்
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இதெல்லாம்
ம்.
எல்லாம் வெட்டி எடுத்துட்டு பார்த்துக்கிட்டா
ம் இப்போ ஒரு மரம் தான் இருக்குதா? ஒரு மரம் தான் இருந்துச்சா இல்லை நிறையா மரம் இருந்துச்சா?
அஞ்சு ஒரு ஆறு ஏழு மரம் பிடுங்கிருக்கோம்.
சரி, இந்த குழி குழியாக கிடக்க இதெல்லாம் நீங்கள் மரம் தோணுது தானா?
ஆலமரம் தான் பெரிய மரம். ஆமா, இப்ப தோணுனதுதான்.
இவர் ரொம்ப தீவிர மேலே பார்த்துருக்காரு. மச்சான் கொஞ்சம் மூஞ்ச காட்டுங்க.
மூஞ்ச பத்தியாடா, அப்படியே பல பல பலன்னு ஃப்ரெஷ்ஷா அழகாகிறான்டா. நீங்க நீங்க.
எங்களுக்கு வந்து கோயில் பணினா நாங்கள் வந்து ரொம்ப மும்முரமாக வேலை பார்ப்போம்.
சரி,
என் காலில் வெட்டிடாது ஐயா.
ரொம்ப மூச்சு வாங்க வாங்க பேசுறீங்களே, அதுலயே தெரியுது.
இன்னைக்கு காலைல வருதுங்க.
நீ வேற போயிட்டான். அது இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு நம்மள. நவல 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 நவல, அது ரிஸ்க் இருக்காது இருல.
ராஜெல்லாம் கோயில் பணி செய்யறதுக்கு வேகமாக வந்திருக்காரு. ஏற முடியாமல் ஏறி அவரை தூக்கி மேலே கொண்டு வந்து இப்போ இப்படி நிற்காரு. டக்குன்னு போய் அறுபது ரூபா வாங்கி வெட்டல.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும்னு நினைக்கிற.
ஆ போடு.
உள்ள
ம் தள்ளிவிடு தள்ளிவிடு. இப்போ தான் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இந்த இந்த செடிகளை பூரா சுத்தம் பண்ண செய்கிறாரு.
இல்லை அதை கீழே வச்சிருக்காங்க. இரு, கீழே கொஞ்சம் தள்ளிடாத.
மேலே செடி வைக்க போறா.
இந்த இதுல வைக்கணும்.
ஆமா, கொஞ்சம் இளைய தலையில சேர்த்து. இந்த ஓட்டை பழைய காலத்துல நெல்லு போடுறதுக்காண்டி இந்த ஓட்டையை வச்சுக்காங்க சொல்லி வெளிச்சம் வர்றதுக்காண்டி.
நெல் போகிறதுக்காண்டியா
அது வித்தியாசம் மாட்டிக்காங்க. இதெல்லாம் சென்ட்ரிங் மட்டும் எப்படி எப்படி சாகம் மட்டும் தான் இறங்கி இருக்கணும். அதனால இப்போ படி கூட இல்லாமல் நான் படியை கண்டு உள்ள கூடி தேடுறாங்க துள்ளிய ஏதாட்டும் இருக்கும் அப்படியே ஏறி போயிடலாம். இப்போ கட்டுற கோயில்லாம் படி இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் மாடி அதே மாதிரி ஓடிக்கும்.
தம்பி? சைஸ் குத்துனாருன்னா ரெண்டு குத்துல அந்த தூரம் பிச்சை எடுத்துருவாரு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
கொஞ்சம் கொஞ்சம் மாடி நிறைய அடிச்சுன்னா வராது. நின்று கூட இழுக்கு வாங்கிட்டு நம்மள. போடு, ரெண்டு போடு. அதை நீக்கி தரேன்.
இந்த பக்கம் வெட்டி தான் இருக்கு. அந்த இது அங்கிட்டு இருந்து குத்தம் இவ்வளவு விழுந்துரும்.
இதா
ஆ அங்கிட்டு சன்னெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு.
உங்களுக்கு கஷ்டமா இருக்கா இல்லையா சித்தப்பா?
அதெல்லாம்
எனக்கு கஷ்டமா இல்ல, அவருக்கு தான் கஷ்டமா இருக்கும்.
உயிர் பயத்துல சித்தப்பா என்ன கிழிக்காருனா
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்,
ம்
ம்
அந்த உள்ள கல்லு கிடக்கு பாரு, கல்லு மண்ணு அல்ல
தர்றா கூடரியா போட. அவ்வளோதான் முடிஞ்சிட்டு.
அங்க இடியுது. கட்டையை தூக்கி கீழே போடு. ஏய்
பிச்சை எடுத்துனா வச்சுட்டாங்க.
பலசாலிடா.
அது ஒன்று தானே மச்சான் வேறு.
ஆமா சரி
சரி ரைட்டு.
போடு. அப்படி நிமிரு நிமிரு, கயரோட நிமிரல,
நீங்கிட்டு வா நீங்கிட்டு வா, அவன் ஏறுவான்.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
கயரோட நிமிரணும்.
என்ன ஏய் சீக்கிரமா கீழே இறங்குடா.
பிடிக்கிட்டாளா தம்பி?
கீழே இந்த காத்துலயே வேர்த்துக்கிட்டு இருக்கு கப கபன்னு.
ஏ இந்த செல்லு எடுத்தா நல்லா தெளிவா இருக்கலாம் தம்பி.
ஏய் இந்த கடற்கரையெல்லாம் எடுத்துட்டு வா. ஃபர்ஸ்ட் நம்ம போட்டோ எடுப்போம்.
சரணா
அந்த கரைக்கு ஒரு ஜெனரேட்டர் போய் அங்கிட்டு போய் வீடியோ எடுத்து கீழே இங்கிட்டுலாம் இருந்துட்டு போக கூடாது, கயிறு கட்டிக்கிட்டான்.
ஏய் இப்ப இந்த கயிறு பிடிச்சிருந்தா கீழே ஓடி வந்துரும்ல.
ஏன் அந்த போட்டோ இடுப்பு கட்டிட்டாங்க?
நவலியா நவலியா கிரிக்கெட் கிரவுண்டு.
சரி ஏ என்னைய போட்டுறாத, செல்லுகில்ல போட்டுறாதங்க, காத்தே தள்ளி விட்டுரும் போலையப்பா.
ஏய் இறங்கி. ஆ சரி இறங்குண்ணா இறங்குண்ணா. எனக்கு கவனம்.
இப்போது நம்ம கோயிலை சுத்தம் பண்ணும்போது ஒரு தேன் தட்டு இருந்துச்சு. அந்த தேனை எடுத்து இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். கீழே இந்த இதில் தான் தேன் இருக்குது. வாங்க நம்ம தேன் எப்படி எடுக்கிறோம், எவ்வளோ தேன் இருக்குன்னு பார்ப்போம்.
ஏ ரெண்டு கொட்டு கொட்டுமா கைட்டு எடுனானுமா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
அதுதான் சொன்னேன் கவர் எடுக்காது. என்ன கொண்டா என்ன ஒரே ஒரு கொஞ்சம்
தப்பா எடுங்க.
என்ன இது?
வேற எதுவுமே எடுத்து வரல அவன்.
ரெண்டு ஒண்ணா கடிப்போம்.
ஏ தேன் நிறைய இருக்கு, கொட்டுதுடா. ரே
ஏய் இதுல டப்பா எடுத்து
ம் ம் வீடியோ நம்ம அண்ணா எடுக்க முடியாது, நீங்களும் எடுத்துருங்க.
என்ன கொடுங்க.
ஏய் தூக்கு சட்டியா வாங்கல.
கடி.
என்னப்பா பண்றீங்க? கேமரா மேல
ஒரே வாயா பொண்ணா.
இன்னைக்கு கோயில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடும் போது நம்மளுக்கு கோயிலில் ஒரு மிகப்பெரிய அமிர்தம் ஒன்று கிடஞ்சிருக்கு. பெரிய அமிர்தம் வந்து தேன். தேன் தான் பெரிய அமிர்தம்பாங்க. அதே மாதிரி தேன் அமிர்தம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வீட்டுக்கும் பாட்டில் அடைச்சிட்டு கொண்டு போக போகிறோம். அவ்வளோ பேர் இன்றைக்கி கோயிலை சுத்தம் பண்ணுறோன்னு ஏறும்போது நல்லா ஜாலியாக ஏறிட்டு கோயிலை சுத்தம் பண்ணுற சாக்கில் கோயில் மேலே இருந்த நல்ல அடுக்கு தேன் தேனை பூரா எடுத்து சாப்பிட்டுட்டு பாருங்க, இறங்க முடியாமல் இறங்குறத பாருங்கள். பாட்டிலில் அடைச்சி பாக்கெட்டில்.